ரெண்டே முக்கால் சென்டில் செம்மையான அப்படி சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவு இருபதுக்கு அறுபதுங்க, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பூலூட்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா வாயுபாளையங்க. வாயுபாளையம் அடுத்த ஸ்டாப் வாரணாசி பாளையம் பக்கத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பத்தி ரெண்டு லட்சம் தாங்க. அதெல்லாம் நேரம் வந்தால் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. வீடுகள் நிறைந்த ஏரியா தாங்க இந்த அமைஞ்சிருக்கு. இந்த வீடு சுற்றி வீடுகள் இருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தொட்டி போகிற ஆப்ஷன் எல்லாமே வந்துடுது உங்களுக்கு. ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. சுற்றியுமே வால் டைல்ஸ் வந்துடுதுங்க உங்களுக்கு. ரைட் சைடில் படிக்கட்டு வருது. படிக்கட்டுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு அவுட்ரு பாத்ரூம் வந்துடுதுங்க. பாத்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குங்க. நல்ல ஒரு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஃபால் சீலில் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரேக் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஃபுல்லாகவே கிரானைட் போட்டு ஃபுல்லாகவே ரேக் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸாக கொடுத்துருக்காங்க வித் அட்டாச்சோட. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதுவும் அட்டாச்சோட வந்துடுதுங்க, பத்துக்கு பதினொன்று சைஸில். பூரா ரேக்காக தான் அடித்து வச்சுருக்காங்க ஃபுல்லாக உங்களுக்கு. அதுவுமே அதுக்குமே அட்டாச் வந்துடும். பத்துக்கு பதினொன்று சைஸுங்க, இதுக்கு அட்டாச் வந்துடுது. இந்த வீட்டை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது வாங்கணும்னு நினைக்கிறவங்க, புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனு தெரிஞ்ச நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடுகள் வீடுகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமும் வருதுங்க, அதையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.